கொத்தி நடாண்டா ఆ మాపలు వెనక్కి రమ్మని 5 நிமிஷம் நடண்டா ஏச கொத்தி வேலை அடிச்சாடா.
அவருங்க ஐயா வர்றாரா?
ஒரு கேமரா
பார்த்து பார்த்து
ஃபர்ஸ்ட் போய் முன்னாடி போயிருங்க.
ஒரு ஆள் போங்க முன்னாடி. அந்த போயில
மாடுதான் முக்கியம்.
முன்னாடி போ, மாட்டுக்கு முன்னாடி போ.
ஆனா மலை ஏறி மாடு மேய்க்கும் போராட்டத்தை நடத்திட்டு இருக்கீங்க, அதற்கான தேவை என்ன இருக்குது? பாதுகாக்கப்பட்ட பகுதிக்குள்ளார மாடை விட மாட்டோம்ன்றது ஒரு ரூல்ஸ் தானே, ஒரு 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 கட்டுப்பாடு இருக்கிற இடத்துல விட மாட்டாங்க தானே.
மலையை பாதுகாக்கணும்னா என் மாடு போய் மேயணும், இதுதான் அடிப்படை. அதான் உயிரியல் உண்மை, இயற்பியல் உண்மை, அறிவியல் உண்மை. அதை விட்டுவிட்டு மாடை கீழே இருந்து இறக்கிட்டு என்ன பண்ண முடியும்? எப்படி காட்டை பாதுகாப்பீங்க, மலையை பாதுகாப்பீங்க? சட்டம்ங்கிறது என்ன? சட்டைக்காக உடலா, உடலுக்காக சட்டையா? மக்களின் நலனுக்கு தானே சட்டம். 2006 நீங்கள் கொண்டு வந்த வன உரிமை சட்டத்தை தானே நாங்கள் கேட்குறோம். அதை செயல்படுத்துங்கன்னு தான் சொல்கிறோம். திடீர்னு இப்போ இந்த இவன் எங்கே போய் மேய்வான்? இவனுக்கு மேய்க்க காரணம் என்னன்னா அவனுக்கு பசி, அவனுக்கு மேயணும், அவனுக்கு இடம் எங்கே இருக்கு? இவ்வளோ பேர் வராதிங்க, கொஞ்சம் இருங்க. எதுக்கு இவ்வளோ பேர் இருங்க?
இல்ல, மேய்ச்சல் உரிமைக்குன்னு ஒரு தனி சட்டம் ஏதாவது கொண்டு வரணும்ன்றீங்களா?
கொண்டு வந்ததானங்க, அவங்க கொண்டு வந்ததானங்க.
ஏற்கனவே இருந்த
எல்லா மாநிலங்கள்லையும் இந்த சட்டம் அப்படியே தான் கிடக்கு. எல்லாம் கர்நாடகாலாம் மாடுகளை மேய்க்க அனுமதிச்சா செய்யுது அந்தந்த மாநில அரசு. ஏன் மாநில அரசு ஏன் அனுமதிக்க மாட்டுது? இது இத்தனை ஆயிரம் உயிரினத்துக்கு என்ன பதில் சொல்லுங்க சொல்லுங்க.
இல்ல, மாடு மேய்ப்பதற்கான உரிமை உண்மையிலேயே கிடைக்கலன்றீங்களா? அந்த அளவுக்கு
எங்க இருக்கு மேய்ச்சல் நிலம்னு ஒண்ணு இருக்கா இந்த மாநிலத்துல? என்ன பேசிட்டு இருக்கிறீங்க? இப்ப எதுக்கு தான் இந்த மலை? இவன் எங்க இருந்தா முதல்ல சொல்லுங்க. இந்த மாடுகள்லாம் எங்க இருந்தது? இந்த காடுகளை தான் இருந்துச்சு, இந்த மலையில தான் இருந்தா. முல்லை காடு எது? முல்லை நிலம் எது? இந்த காடு தானே. காடும் காடு சார்ந்த இடமும். அந்த காட்டுல அவன் கால் வைக்க கூடாதுன்னா அப்புறம் எப்படி எப்படி சொல்லுங்க?
ரிசர்வ்டு ஃபாரஸ்டுக்குள்ளார விடணும்ன்றது உங்களுடைய இதுவா, கோரிக்கையா?
நீங்க எதுக்காக அதை ரிசர்வ் பண்றீங்க? இருங்க, அமைதியா இருங்க தம்பி. நீ வாங்க தம்பி. செய்தியை விட அது அவன் பத்திரமா இருக்கணும், அதான் முக்கியம்.
இல்ல, ரிசர்வ்டு ஃபாரஸ்டுக்குள்ள விடணும்ன்றது தான் உங்களுடைய இதுவா போராட்டமா?
எதுக்கு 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 ரிசர்வ் பண்றீங்க?
பாதுகாக்கப்பட்ட பகுதி,
எதுக்காக பாதுகாக்கிறீங்க?
இந்த இயற்கை வளத்தை பாதுகாக்கிறாங்க.
அவ இயற்கை அழிப்பானா? இவன் சொல்லுங்க, நீ மலையை குவாரின்னு வெட்டி வெட்டி கோடிக்கணக்கான காசு பண்ணி வித்துக்கிட்டு இருக்க. என் தாயின் மாற அறுத்து அறுத்து கொண்டு போய் புல் போட்டு கற்களாகவும் மணலாகவும் வித்துக்கிட்டு இருக்க. கிரானைட்டுங்கிற குவாரிங்கிற எல்லாம் வித்துக்கிட்டு இருக்க. இவன் போய் இந்த ஓரத்தில் மலை அடிவாரத்தில் நாலு புள்ளையும் பூண்டையும் தின்னுட்டு வர்றதுன்னா மலை அழிஞ்சிருத. உங்ககிட்ட இருந்து பாதுகாக்கணும்னா மலையும் காட்டையும் என் ஆடும் மாடும் போய் மேயணும், அப்பதான் காக்க முடியும்.
இது போன்ற போராட்டங்களால் இது வந்து அரசின் பார்வைக்கோ செவிகளுக்கோ கொண்டு போய் சேர்த்தர முடியுமா?
கொஞ்சம் இருங்க, என்ன சொல்றது?
அவங்க
இந்த போங்க போ, அவனை விலக சொல்லுங்க.
பாதை வந்துருச்சு.
ஐயா கொஞ்சம் நீ விலையை வழி விடுப்பா. தம்பி ஓடாத ஓடாத, நீ ஓடாத, நீ தள்ளி வழி விடுப்பா, தள்ளி தம்பி வழி விடுங்கப்பா, நில்லுப்பா, நான் போய்க்கிறேன்.
தள்ளாதே தள்ளாதே தள்ளாதே.
அடிக்காத, அடிக்காத, போடா போடா.